Hello friends, welcome to JS JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா எடுத்த உடனே ரம்பியூட்டனை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? சும்மா சாப்பிட்டாலே rambutan வந்து டேஸ்ட் அப்படி இருக்கும். அதையும் ஊறுகாய் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? குபேரருக்கே டஃப்பு கொடுத்த ஊறுகான்னு சொன்னால் இந்த rambutan ஊறுகாய் தாங்க. அவ்வளவு டேஸ்ட்டுங்க. டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, அவ்வளவு டேஸ்ட்டு. அந்த ஊறுகாய் வந்து எப்படி நம்ம பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்காக நான் இன்றைக்கி கொஞ்சம் rambutan வந்து எடுத்துருக்குறோம். அந்த ரம்பியூட்டனை வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி நாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ பார்த்தாலே பாருங்களேன், வாயில் வந்து எச்சி ஊறுது. அதுவும் நம்ம ஊறுகான்னு சொன்னாலே பொதுவாக வாயில் எச்சி ஊறும். சும்மா பார்த்தாலே எச்சி ஊறுது. அப்போ ஊறுகாய் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த ஊறுகாய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் தாளிப்புக்கு தேவையான அளவு கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சப்புறமா நாம் வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணணும். கருவேப்பிலை வந்து எண்ணெயில் வந்து நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி வச்சுருக்கிறோம். அதையும் அந்த எண்ணெயில் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கலாம். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, அதையும் இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறோம். அந்த பூண்டையும் ஆட் பண்ணி எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். அந்த இஞ்சி அப்புறமா பூண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போய் நல்லா வந்து அந்த எண்ணெயில் வந்து வெந்து வரும். அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி ஒரு நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வரும். அந்த ஸ்டேஜ் வரது வரைக்கும் நாம் வந்து வறுத்துக்கலாம். இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த டைமில் வந்து ஒரு மசாலா பார்க்கலாம். பொதுவாகவே ஊறுகாய்க்கு வந்து நம்ம வந்து வெந்தயம் அப்ளை பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த வெந்தயத்தை வந்து ஒரு ட்ரை பேனில் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துருக்கிறேன். அதை வந்து எண்ணெய் விடாமல் நம்ம வறுத்துக்கணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து பொடிச்சு வச்சுக்கலாம். அந்த பொடியை நம்ம வந்து இது கூட ஆட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிட்டு அதனால் நம்ம மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய் தூளும் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணும்போது அந்த கலர் வந்து நல்லாயிருக்கும். அப்புறமா மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கின அப்புறமா நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற இந்த வெந்தயத்தை வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமாவும் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம ஆட் பண்ணக்கூடிய வத்தல் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி வச்சுருந்த வத்தலாக இருந்ததுன்னா அது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா வதங்கின அப்புறமா ஒரு ஸ்பூன் நம்ம வந்து லெமன் வந்து விடுறோம். அப்புறமா காயத்தூள், பெருங்காயத்தூளை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து லெமன் வந்து ஜூஸ் வந்து ஆட் பண்ணது இந்த ஊறுகாய் வந்து நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண உடனே காலி ஆயிரும். இருந்தாலும் ஒரு 2 டேஸாவது வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணுறோம். நீங்கள் வந்து லெமனுக்கு பதிலாக வினிகர் வந்து ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும்.
அதனால் நீங்கள் வந்து ரொம்ப நாள் வச்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து வினிகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த ஊறுகாய் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் உடனே காலி ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து லெமன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஆட் பண்ணால் 2 டேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வினிகர் ஆட் பண்ணால் கொஞ்ச நாளுக்கு வந்து போகும். அதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரம்பூட்டனையும் ஆட் பண்ணி 3 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து நாம் வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நாம் வந்து நல்லா ஒரு 3 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி அந்த ரம்பியூட்டனையும் கொஞ்சம் ஜஸ்ட் நல்லா கிண்டி கொடுக்கும்போது அந்த உப்பு காரம் எல்லாமே ரம்பியூட்டனில் இறங்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் இந்த rambutan ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இதை வந்து ஆற வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அதோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், செமையாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த rambutan ஊறுகாய் வந்து ஆல்மோஸ்ட் நல்லா ஆறிடுச்சு. இதையும் நாம் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலா எல்லாத்துலேயும் படிபடி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணணும்னா நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். மறுபடியும் நான் ஒருக்கா சொல்கிறேன், நீங்கள் வந்து ரொம்ப நாள் வைக்கதா இருந்ததுன்னா வினிகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 1 or 2 days இந்த மாதிரி போதும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து லெமன் விட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஆறுனப்புறமா கலர் பாருங்கள் எந்த கலரில் இருக்குதுன்னு பாருங்களேன். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.